ஓர் ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்தார். மேஜை மீதிருந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து இது எவ்வளவு கனம் இருக்கும் என்று தூக்கி காட்டினார். 100 கிராம், 50 கிராம் என்று மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு எடையை சொன்னார்கள். இதனுடைய சரியான எடை எனக்கும் தெரியாது. ஆனால் என்னுடைய கேள்வி அதுவல்ல என்றார் ஆசிரியர். இதை அப்படியே நான் கையில் பிடித்து கொண்டிருந்தால் என்ன ஆகும் என்றார். ஒன்றுமாகாது சார் என்றான் ஒரு மாணவன். அந்த மாணவனை ஆசிரியர் பாராட்டிவிட்டு, ஒரு மணி நேரம் இப்படியே இதை நான் பிடித்திருந்தால் என்ன ஆகும் என்று மீண்டும் கேட்டார். கை வலிக்கும் சார் என்றான் மாணவன். ஒரு நாள் முழுவதும் இப்படியே பிடித்திருந்தால் உங்கள் கை அப்படியே மரத்துவிடும் சார் என்றான் இன்னொரு மாணவன். வெரி குட் என்று சொல்லிவிட்டு, ஒரு மணி நேரத்தில் என் கை வலிப்பதற்கும் ஒரு நாளிலே மரத்து போகிற அளவுக்கு மாறுவதற்கும் இந்த டம்ளருடைய எடை அதிகரித்து கொண்டே போகுமா என்ன என்றார் ஆசிரியர். இல்லை சார் என்றான் மாணவன். எனக்கு கை வலிக்காமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆசிரியர் கேட்க, டம்ளரை உடனே கீழே வைத்துவிட வேண்டும் சார் என்றான் மாணவன். சரியாகச் சொன்னாய் என்ற ஆசிரியர், இந்த டம்ளர் தான் பிரச்சனை. ஒரு பிரச்சனை நமக்கு வந்தது என்றால் அதை அப்படியே நமது தலைக்கு ஏற்றி அதிக நேரம் வைத்திருந்தால் வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வைத்திருந்தால் மூளை செயலிழந்து மரத்துவிடும் என்றார். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை தூக்கி ஒரு ஓரமாக வைத்து விடுங்கள், அதுவே சரியாயிடும் என்று சொல்லி முடித்தார் ஆசிரியர். எனவே நாமும் பிரச்சனைகளை ஒரு பொருட்டாக கருதாமல் அந்த பிரச்சனைகள் சரியாகிவிடும் என்ற எண்ணத்தை நம் மனதில் பதித்து வாழ்வோம்.